எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னிய மாமன்னர் பெரும்பள்ளி சத்திரிய சிகாமணியார் ராஜராஜ சோழனை பற்றி ஒரு அவதூறான ஒரு பேச்சை திருமாவளவன் வந்து நேற்று ஒரு மேடையில பேசியிருக்கிறாரு. அவர் பேசின அந்த பேச்சுக்கு தான் ஒரு தக்க பதிலடியை நாம கொடுக்க வந்திருக்கோம். நம்மளுடைய முன்னோர்களை பற்றி எந்த வரலாற்று புரிதலும் இல்லாம போறான் வரவன் போறான் இஷ்டத்துக்கும் புது புது கதைகளை நம் மாமன்னர்கள் மீத வந்து பார்த்தீங்கன்னா கட்டிக்கிட்டே போனா அதை வேடிக்கை பார்க்கிற சமூகமாக ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகம் இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த நேரத்திலேயே நான் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சொல்லிக்க ஆசைப்படுறேன். திருமாவளவன் பேசின பேச்சும் அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியலும் உண்மையாகவே திருமாவளவன் இப்ப ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனை இழுத்தார் அப்படின்ற பல விஷயங்களை தான் நம்ம மக்களுக்கு புரிய வைக்கணும். திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா பேசின பேச்ச
ராஜராஜன் நம்முடைய தமிழ் மன்னனா இருக்கலாம். ஆனா அந்த ராஜராஜன் தான் பார்ப்பனர்களை அழைத்து கோவிலுக்குள் இருந்த தமிழை தூக்கி வெளியே போட்டுவிட்டு சமஸ்கிருதத்தை ஓத வைத்தவன். நம்முடைய நிலபுலங்களை எல்லாம் பறித்து அவர்களுக்கு கிராமம் கிராமமாக தானம் கொடுத்தவன். அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தியவன். எந்த தமிழ் மன்னனும் நாம் போற்றி கொண்டாடக்கூடிய வகையில் நம்முடைய அரசியலை முன்னெடுத்தவர்கள் இல்லை.
திருமா பேசின பேச்சு என்ன அப்படின்னா, ராஜராஜ சோழனாலத்தான் பிராமணர்கள் வந்து தமிழகத்துக்கு வந்தாங்க. குறிப்பா கோயில்கள்ல இருந்து தமிழை வந்து பாத்தீங்கன்னா அப்புறப்படுத்தினதே ராஜராஜ சோழன் தான். பிராமணர்களுக்காக தமிழையே வந்து கோயில இருந்து அப்புறப்படுத்திட்டான் அப்படின்னு ஒரு தப்பான ஒரு செய்தியும், அது மட்டும் கிடையாது, நாம் இங்க தமிழ் மன்னர்களா பலர் வந்து கொண்டாடுறவங்க பூராமே வந்து நாம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவங்க தான் மிகப்பெரிய ஒரு பார்ப்பனியத்தை வந்து பாத்தீங்கன்னா வளர்த்தெடுத்தவங்களே அவங்க தான் அப்படின்ற ஒரு விஷயத்த திருமாவளவன் வந்து பேசியிருக்கிறார். குறிப்பா இதோடைய அரசியல் பின்புலம் என்ன அப்படின்னா, கடந்த வாரம் நினைக்கிறேன் பிராமணர்கள்லாம் ஒன்று கூடி வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்துடைய பாதுகாப்பை உறுதி செய்யற மாதிரி ஒரு விஷயத்த ரோட்டுல இறங்கி போராடினாங்க. அந்த போராட்டத்துல கூட பலர் வந்து பல வரலாற்று செய்திகளை வந்து பிராமணர்கள் வந்து மென்ஷன் பண்ணாங்க. அப்படி மென்ஷன் பண்ணும்போது சோழர்களை பற்றி வந்து பலர் வந்து பல பேச்சுக்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துல பேசினாங்க. அதோடைய வெளிப்பாடாதான் அதுக்கு எதிர் கவுண்டரா தான் வந்து திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா உருட்டி இருக்கிறாரு இந்த உருட்டை. எப்படி தமிழை அப்புறப்படுத்தின மன்னர்கள்ல ஒருவன் ராஜராஜ சோழன். எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டுபிடிப்பு.
இந்த வாக்கியங்களையும் இந்த வரிகளையும் வந்து கவுண்டமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காமெடி சொல்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். நீங்க பேசுன இந்த பேச்ச தஞ்சாவூர் பக்கத்துல போய் ஒரு கல்லுல வந்து பாத்தீங்கன்னா வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்குங்க. போற வரவனுக்கு எல்லாம் தெரியணும் தமிழை அப்புறப்படுத்தினது ராஜராஜ சோழன் தான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தெரியணும்ல. நீங்க வெட்டி வச்சுட்டு பக்கத்துலயே உட்காந்துக்குங்க. சில வருடங்களுக்கு முன்பாக வந்து ரஞ்சித் அவர்களும் இப்படித்தான் ஒரு மேடையில வந்து உருட்டினாரு. ராஜராஜ சோழன் எங்களுடைய முப்பாட்டனா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, எங்களுடைய நிலங்களை போலாம் புடுங்கினது வந்து ராஜராஜ சோழன் தான் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டி தமிழகம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பல எதிர்ப்புகளை சம்பாதிச்சாரு. அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவனும் உருட்டி வச்சிருக்கிறாரு. அதுலயும் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு, பிராமணர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சோழர்கள் வந்து குறிப்பா ராஜராஜ சோழன் வந்து நிலங்களை கொடுத்தானா அந்த நிலங்களை யாருக்கிட்ட இருந்து புடிங்கி கொடுத்தானா திருமாவளவன் அவர்களுடைய அந்த குரூப்பு கிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா புடிங்கி கொடுத்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேசுறாரு. கேவலமா இல்லையா? ஆஹ் ராஜராஜ சோழனுடைய அந்த கொடைத்தன்மையை பற்றி எதுவுமே உங்களுக்கு புரிதல் இருக்கா இல்லையா? ராஜராஜ சோழனுடைய கொடைத்தன்மை அப்படின்றது வந்து பிராமணர்களுக்கு மட்டும் கிடையாது, பிராமணர்களை தாண்டி வைசியர்களுக்கும் வந்து கொடுத்திருக்கிறாரு, அதை தாண்டி சூத்திரர்களுக்கு கொடுத்திருக்கிறாரு, அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமர்களுக்கு நிலங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க யாருடைய நிலங்களையும் யாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புடிங்கெல்லாம் கொடுக்கல. காடா இருந்ததை வந்து பாத்தீங்கன்னா அதை அழிச்சு நிலங்களா மாற்றி அந்த நிலங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வச்சுக்கோங்க, அதுல வர விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பயன்படுத்திக்கங்க அப்படின்னு அனைத்து மக்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிலங்களை தானமா கொடுத்திருக்கிறாரு ராஜராஜ சோழன். இதை தான் வந்து சோழருடைய கல்வெட்டுகள் நம்மளுக்கு வந்து தெளிவுபடுத்துது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல குறிப்பிட்டு பிராமணர்களுக்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேயங்களை கொடுத்தாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய கட்டுக்கதை. இன்னொரு விஷயம், ஒரு சத்திரியனா வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் எந்த இடத்துலயுமே தன்னுடைய தர்மத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா மாறவே கிடையாது. இங்க ஒரு பெரிய காமெடி வந்து தமிழகத்துக்குள்ள நடந்துகிட்டே இருக்கும். ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய காமெடி நடந்துகிட்டே இருக்கும். சமஸ்கிருதம் அப்படின்னா அது பிராமணர்களுடைய மொழி, பிராமணர்களுக்கு சொந்தமானது அப்படின்னு ஒரு பொய்யான வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரப்புரையை வந்து பாத்தீங்கன்னா இங்க பரப்பப்பட்டு வந்துட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனா சமஸ்கிருதம் அப்படின்றது தேவ பாஷை, அது யாருக்குமே சொந்தம் கிடையாது. அந்த மொழி வந்து எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு அகத்திய பெருமான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் பொழுது தமிழும் சமஸ்கிருதமும் சிவபெருமானுடைய உடுக்கையிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா பிறந்த மொழிகளாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. அப்படி சொல்லப்படும் பொழுது சமஸ்கிருதம் வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்களுக்கு சொந்தமான மொழியே கிடையாது. சிவபெருமானால வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடிங் லாங்குவேஜ்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு தேவ பாஷை, புரியுதுங்களா? ரகசியங்களை ரகசியங்களா வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்களுக்கு கொடுக்க இந்த மொழி வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தப்பட்டிருக்கு, புரியுதுங்களா? கடவுள்களோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம நேரடியா கம்யூனிகேட் பண்றதுக்கு தமிழை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேவ பாஷையா சமஸ்கிருதம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அவ்வளவுதான் சிம்பிள் டூல். இதை தாண்டி அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமே கிடையாது, புரியுதுங்களா? இங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சமஸ்கிருதத்துக்கும் பிராமணர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க கோயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனை செஞ்சதுனால அந்த மொழி வந்து பாத்தீங்கன்னா அவங்களால பயன்படுத்தப்படுது, அவ்வளவுதான். அந்த மொழிக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கும் எந்த பெரிய சொந்தமும் கிடையாது, அது மொழியும் கிடையாது, அது ஒரு தேவ பாஷை, அவ்வளவுதான். அது ஒரு மந்திர மொழி, ஒரு மந்திர சொல், வார்த்தைகள் மட்டும்தான் அதுல இருக்கு, எதையுமே வந்து பாத்தீங்கன்னா மற்றபடி கிடையாது. இன்னொரு புறம் தமிழையும் வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்தையும் எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா சோழர்களாகட்டும் சரி, பல்லவர்களாகட்டும் சரி, இல்ல சேரர்களாகட்டும் சரி, இல்ல பாண்டியர்களாகட்டும் சரி, யாருமே இதை பிரித்து பார்க்கல. ஏன்னா சிவபெருமானுடைய உடுக்கையிலிருந்து வந்த இரு மொழிகளாக சொல்லப்பட்டதுனால இந்த அரச குடும்பங்கள் எந்த இடத்துலயுமே சமஸ்கிருதத்தையும் தமிழையும் பிரித்தே பார்க்கல, பிரித்தும் வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தல. அதோடைய வெளிப்பாடாக கல்வெட்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் வந்து பாத்தீங்கன்னா தன்னை ராஜ ராஜ அப்படின்னா ஜான்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கான். புரியுதுங்களா? இங்க இருக்கிற இப்ப தமிழ் படுத்துறன்ற பேர்ல தான் ஆஹ் ராஜேந்திர சோழன், ஆஹ் ராசராச சோழன் அப்படின்னு சாவை பயன்படுத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையெல்லாம் பேசிக்கிட்டு திரிவாங்க. எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மொழிகளை குறைத்தோ அந்த மொழிகளை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாகவோ முன்னோர்களாகிய வந்து பாத்தீங்கன்னா சோழர்கள் காட்டவே கிடையாது. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது சூழல்ல பிராமணர்களுடைய நிலங்களை வந்து பாத்தீங்கன்னா புடிங்கி கொடுத்தது பூரா எங்களுடைய நிலம் தான் அப்படின்னு பாரஞ்சித் பேசின அதே கம்பி கட்டுற கதையை தான் வந்து பாத்தீங்கன்னா திருமா பேசி வச்சிருக்கிறார். இது முழுக்க முழுக்க என்ன அப்படின்னா பிராமணர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் போட்டு வந்து இப்படி பேசிட்டாங்க. அதற்கு எதிர்ப்புவாதமாக கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மன்னர்களை நாம அப்புறப்படுத்தி அந்நியர்களாக இங்க இருக்கிற மக்கள் கிட்ட காட்டணும். குறிப்பா வந்து பட்டியல் சமூகத்துக்கிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா மன்னர்களை வந்து பாத்தீங்கன்னா ஒதுக்கி காட்டணும். அதுக்கான ஒரு அரசியல் முன்னெடுப்பு தான் திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா உருட்டி வச்சிருக்கிறார். தெளிவா நான் சொல்ற பாருங்க, குறிப்பா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க, சமஸ்கிருதமும் தமிழும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் சரிவர வந்து பாத்தீங்கன்னா பாதுகாத்து நமக்காக கொடுத்துட்டு போன விஷயங்கள் தான். சமஸ்கிருதம் தேவ பாஷை, தமிழ் மொழி நம்மளுடைய அனைத்து பயன்பாட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு போன மொழி. புரியுதுங்களா? இதுல இருந்து எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மொழியை குறைத்து பேசுறதும் இந்த விஷயங்களை குறைத்து பேசுறதும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வச்சுக்க கூடாது. நான் பல முறை நான் சொல்லியிருக்கேன், இப்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றேன். புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனா இங்க எல்லாம் பலர் வந்து கம்பி கட்டுற கதையை சொல்லிட்டு இருப்பானுங்க, மனு தர்மம் அப்படின்றது பிராமணன் உருவாக்குனது அப்படின்னு. இப்பவும் சொல்றேன், எப்பயும் சொல்லுவேன், மனு தர்மத்துக்கும் பிராமணனுக்கும் சம்பந்தமே கிடையாது. மனு தர்மத்தின் படி வந்து பாத்தீங்கன்னா பிராமணனால வாழவே முடியாது, அவனால இருக்கவும் முடியாது. மனு தர்மத்தை உருவாக்குனது சத்திரியன், மனு தர்மத்தால வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்தவன் சத்திரியன், மனு தர்மத்தால வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி செய்தவன் வந்து பாத்தீங்கன்னா சத்திரியன். சத்திரியனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மனு தர்மம் உருவாக்கப்பட்டது. மனுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சத்திரியன் தான். புரியுதுங்களா? அந்த மனுவுடைய தர்மம் தான் சத்திரிய குலத்துடைய தர்மம். அதற்கும் வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. இங்க போற வரவன் போற மனு தர்மத்தை உருவாக்குனது பிராமண பிராமணன் பிராமணன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியும் பொழுது இங்க இருக்கிற பிராமணர்களும் வந்து பாத்தீங்கன்னா அதை ஏற்றுக்கொண்டீர்கள். புரியுதுங்களா? அப்படி யாருமே வந்து இல்லைங்க. மனு தர்மத்தை உருவாக்குனது வந்து பாத்தீங்கன்னா சத்திரியங்க, சத்திரியன் தான் உருவாக்கணும், சத்திரியர்கள் தான் பொறுப்புல இருந்தாங்க, சத்திரியர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா தர்மத்தோட வாழ்ந்தாங்க அப்படின்ற விஷயத்த இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பல பிராமணர்கள் வாயை திறந்து பேசாம இருக்கிறதுனால இங்க போறவன் வரவன் போறவன் வந்து பாத்தீங்கன்னா உங்களை பிடிச்சி அடிக்கிறான். புரியுதுங்களா? உண்மையான சத்திரியர்கள் நீங்க கை காட்டி வந்து பாத்தீங்கன்னா உண்மையான சத்திரியர்களுடைய பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க சரியான தர்மத்துல வாழ்ந்தாதானே வந்து பாத்தீங்கன்னா உங்க பின்னாடி வந்து சத்திரியர்கள் நிப்பாங்க.
நீங்களே வந்து பாத்தீங்கன்னா போறோம் வரவன போறான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காசு கொடுத்தா எதை வேணாலும் பேசுற மாதிரி அவனுக்கு புது புது வரலாறுகளை பூரா வந்து இப்ப இருக்கிற பிராமணர்கள் பேசிக்கிட்டு தெரியுறீங்க. அப்படி பேசிக்கிட்டு தெரியும் போது வந்து பாத்தீங்கன்னா உண்மையான சத்திரியர்கள் நிக்கிற வன்னியர்களுடைய மனநிலை எப்படி வரும்? போடாம இருண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா விட்டு போக தோணும். கொஞ்சம் ஆஷா பேசுறேன்னு இல்ல, அப்படிதான் தோணும் எங்களுக்கு. புரியுதுங்களா? எப்போடா வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போங்க அப்படின்ற மனநிலைக்கு தானே வந்து இங்க இருக்கிற உண்மையான சத்திரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தோணும். அந்த மனநிலை வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எப்பொழுதே வந்துருச்சு. புரியுதுங்களா? அதையும் வந்து பாத்தீங்கன்னா இங்க பிராமணர்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் உங்களுக்கு எல்லாம் வந்து சரியான வரலாறு தெரியல. தொல்காப்பியம் தொட்டே வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள் வாழ்ந்திருக்காங்க. பல கல்வெட்டுகள் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்குங்க. பிராமணர்களுக்கு பிரம்மதேயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆமா கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன வந்து பாத்தீங்கன்னா மாற்றுக்கிறதே கிடையாது. கொடுத்தவன் யாரு? ஆமா சோழர்கள் கொடுத்திருக்கான். சோழர்கள் காலத்துல சோழன் மட்டும் தான் கொடுத்திருக்கான், பாண்டியன் கொடுத்திருக்கான், பல்லவன் கொடுத்திருக்கான், சேரர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க கொடுத்திருக்கான். ஆமா, எல்லா மக்களுக்குமான வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேயங்களையும் எல்லா மக்களுக்கான நிலங்களையும் கொடுத்திருக்கான். எல்லாரும் நல்லபடியா வாழுங்கடா, நல்லபடியா இருங்கடா அப்படின்னு அனைத்து மக்களுக்கான ஆட்சியும் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சத்திரிய குடியில பிறந்த சோழர்களாகட்டும் சரி, பல்லவர்களாகட்டும் சரி, சேரர்களாகட்டும் சரி, அனைவருமே செஞ்சிருக்காங்க. அவங்க பிறப்பால் சத்திரியர்கள், மனு தர்மத்தின் வழி வந்தவர்கள் அப்படின்னு அவங்களுடைய செப்பேடுகள் மூலம் கல்வெட்டுகள் மூலம் நம்மளுக்கு தெரியப்படுத்துறாங்க. அப்படியாப்பட்ட குலத்துல வந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே தர்மத்தை வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சுலாம் கொடுக்க மாட்டாங்க. ஒட்டுமொத்த மக்களுக்கான தர்மத்தையும் தான் வந்து பாத்தீங்கன்னா சோழன் செஞ்சுட்டு போயிருக்கான். குறிப்பாக ராஜராஜ சோழன் செஞ்சுட்டு போயிருக்கான். புரியுதுங்களா? இங்க இருக்கிற தற்குறிகள் தான் ஏதாவது பேசிக்கிட்டு தெரியும். மனு தர்மத்தின் வழி வந்தவன் வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன், அவனுடைய வழி வந்தவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள். இது எவனாலையும் மாத்த முடியாது. எங்க முன்னோர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா கை வச்சியும் அவர்கள் மீதான வந்து பாத்தீங்கன்னா பேச்சை பேசும் பொழுது கண்டிப்பா யாரா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சு பேசணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக விமலோர்மன் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.